வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. நம்ம சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரியுங்க. அதாவது வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சைவ திருத்தலங்கள் மற்றும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான் திருமந்திரம் என்னும் ஒரு அழகிய வாழ்வியல் நூலை நமக்கு கொடுத்த அருள்மிகு திருமூலர் அவர்கள் அவதரித்த திருத்தலங்க. 69 சாத்தனம் இன்னும் இந்த இவங்க மிக அழகிய திருத்தலம், மிக அழகாக பராமரிக்கும். இன்றைக்கி நாங்கள் எதர்ச்சியாக இந்த கோயிலுக்கு வந்தோம். ஆனால் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த திருமந்திரத்தின் மாநாடு இன்று மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறதுங்க. அதை தலைமையேற்று நடத்துவதற்கு சிறப்புரை ஆசி வழங்குவதற்காக நமது துறையூர் ஆதீனம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அருளாசி வழங்கிய காட்சியும் உங்களுக்கு நாங்கள் இந்த காணொலியில் காணிக்கிறாங்க. ரொம்ப அழகிய திருத்தலம், மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. இந்த கோயிலின் சிறப்புகளை, திருமூலரின் திருமந்திரத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக இப்போ பார்க்கலாங்க.
69 சாத்தனூர் இது எங்கெங்கே இருக்குது? கும்பகோணம் ஆடுதுறை தரங்கம்பாடி ரூட்டில் ஆடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி செல்லும் அழகிய சாலையிலே ஆடுதுறையிலிருந்து சுமார் 3-3.5 கிலோமீட்டர் தூரத்தில் மிக அழகாக அமைந்திருக்கிறது இந்த திருத்தலம். திருமூலர் அல்லது திருமூல நாயனார் சேக்கிழார் சுவாமிகளால் புகழ்ந்து பேசப்பட்ட 63 நாயன்மார்களில் ஒருவரும் 11 சித்தர்களும் ஒருவரும் ஆவார். இவர் சிறந்த ஞானியாய் வழங்கியவர். திருமூலர் வரலாற்றை நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்டர் திருவந்தாதியில் மிகச் சுருக்கமாய் அழகாக கூறியிருக்கிறார். இவர் வாழ்ந்த காலம் சுமார் 5000 வருடங்களுக்கு முந்தியது. எனினும் இவரால் அருளப்பட்ட திருமந்திர மாலை பல காலத்திற்கு பின்னரே நமது உலகிற்கு வழங்கப்பட்டு கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதால் தற்கால அறிஞர்கள் இவரது காலம் சுமார் 5000க்கும் குறைவாகத்தான் இருக்கும் என கூறுகின்றனர். இருந்தாலும் இது 3000 பாடல்களை கொண்டது. இதனை சைவ திருமுறை 12னுள் 10வது திருமுறையாய் தொகுத்துள்ளனர். இதோ இம்மாநாட்டில் கூடியிருந்தவர்களுக்கு துறையூர் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ரத்தனவேல் சிவபிரகாச சுவாமிகள் அவர்கள் அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கும் காட்சியை தான் தங்களது காணொலியிலே கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். திருக்கைலாயத்திலே சிவபெருமானது திருக்கோயிலுக்கு முதற்பெரும் காவல் பூண்ட திருநந்தி தேவரது திருவருள் பெற்ற மாணாக்கருள் அணிமா முதலிய எண்வகை சக்திகள், அதாவது அஷ்டமா சித்திகள் கைவரப்பெற்ற சிவயோகியார் ஒருவர் இருந்தார். இவர் அகத்திய முனிவரிடத்தில் கொண்ட நட்பினால் அவரோடு சில காலம் தங்குவதற்கு எண்ணினார். அம்முனிவர் எழுந்துருளிய புதிய மலையை அடையும் பொருட்டு திருக்கைலை நின்றும் புறப்பட்டு தென் திசை நோக்கி சென்றார். செல்லும் வழியிலே திருக்கேதாரம், பசுபதிநாத் கோயில், அவிமுத்தம் அதாவது காசி, விந்தமலை, திருப்பருந்தம், திருக்காளத்தி, திருவாலங்காடு ஆகிய திருத்தலங்களை பணிந்தேத்தி காஞ்சி நகரையடைந்து திருவேகம்ப பெருமாளை இறைஞ்சி போற்றி அந்நகரில் உள்ள சிவயோகியர்களாகிய தவ முனிவர்களுடன் அன்புடன் அளவலாவி மகிழ்ந்தார். பின்னர் திருவதிகையை அடைந்து முப்பெருமெரித்த பெருமானை வழிபட்டு போற்றி இறைவன் அற்புத திருக்கூத்தழியரும் திருவம்பலத்தினை தன்னகத்தே கொண்டு திகழும் பொற்பதியாகிய பெரும்புற்ற புலியூரை வந்தடைந்தார். எல்லா புலங்களும் உய்யும்படி ஐந்தொழில் திருக்கூத்து ஏற்றியருளும் கூத்த பெருமானை வணங்கி துதித்து சிந்தை கனிகூர்ந்தார். பசுகரணங்கள் சிவகரணங்களாகிய தூய நிலையிலே தம் உள்ளத்தே பொங்கிழுந்த சிவபாதமாகிய மெய்யுணர்வினால் சிவானந்த திருக்கூத்தினை கண்டுகளித்து ஆறாத பெருவெட்கையினால் அத்தருத்தரையிலே தங்கியிருந்தார். பின்னர் காவிரி படுகையின் ஓரமாய் நடந்து வந்த அந்த சிவ யோகியார் அங்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது சாத்தனூரின் அருகே அழகிய தோப்பு ஒன்றில் பல பசுக்கள் கதறி அழுவதை கண்டிருந்திருக்கிறார். அந்த கணும் அந்தணர்கள் வாழும் சாத்தனூரிலே தொன்று தொட்டு ஆணிரை மேய்க்கும் குடியிற் மிகுந்த ஆயனாகிய மூலன் என்பவன் விஷம் தீண்டி இறந்தமையால் அதனை தாங்காத பசுக்கள் உயிர் நீங்கிய அவனது உடம்பினை சுற்றி சுழன்று வந்து மோப்பனமும் கதறனுமாகிய வருந்தியிருக்கின்றது. மெய்ப்பான் இறந்தமையால் பசுக்கள் அடைந்த துயரத்தினை கண்ட அருளராகிய சிவயோகியார் உள்ளத்தில் இப்பசுக்கள் உற்ற துயரத்தினை நீக்குதல் வேண்டும் என்றதொரு நல்ல எண்ணம் திருவருளால் தோன்றியது. இந்த இடையன் உயிர் பெற்றெழுந்தாலொன்று இப்பசுக்களின் துயரம் நீங்கா என திருவுளந்தெண்ணிய தவமுனிவர் தம்முடைய திருமேனியை பாதுகாவலானடுத்து மறைத்து வைத்துவிட்டு கூடுவிட்டு கூடுபாய்தல் என்னும் வகையிலே தனது உயிரை அவ்விடையனது உடம்பிற் புகுமாறு செலுத்தி திருமூலராய் எழுந்தார். எழுதலும் பசுக்களுக்கெல்லாம் தம் துயரம் நீங்கி அன்பினால் அவரது உடம்பினை நாத்தழும்ப நக்கி மூந்து கனைத்து மிகுந்த களைப்பினாலே வாலெடுத்து துள்ளிக்கொண்டு தாம் விரும்பிய இடத்திற்கெல்லாம் சென்று புல் மேய்ந்திருக்கின்றன. திருமூல நாயனார் அது கண்டு திருவுளம் மகிழ்ந்து ஆனிரைகள் மேயும் இடங்களெல்லாம் சென்று நன்றாக மேய்த்தருளினார். வயிறார மேய்ந்த பசுக்கள் கூட்டமாகச் சென்று காவிரி ஆற்றின் முன் துறையிலிறங்கி நன்னீர் பருகி கரையேற அது பசுக்களை குளிர்ந்த நிழலிலே தங்கி இளைப்பாறும்படி செய்து பாதுகாத்து அருளினார். சூரியன் மேற்றிசையை அணுக மாலை பொழுதும் வந்துவிட்டது. பசுக்கள் தத்தம் கன்றுகளை நினைத்து தாமே மெல்ல நடந்து சாத்தனூரை அடையலாயின. அப்பசுக்கள் செல்லும் வழியிலேயே தொடர்ந்து பின் சென்ற அந்த சிவயோகியார் பசுக்கள் யாவும் தமக்குரிய வீடுகளில் சென்று சேர்ந்த பின்னர் அவ்வூர் வழியிலே தனியே நிற்பனாயினர். அந்நிலையிலே மூலவனுடைய மானமிகு மனையற கிழத்தியாகிய நங்கை, என் கணவர் பொழுது சென்ற பின்னரும் வர தாழ்ந்தனரே, அவருக்கு என்ன நேர்ந்ததோ என அஞ்சிய அறிவுளாய் தன் கணவனை தேடிக்கொண்டு சென்று சிவயோகியார் நின்ற இடத்தை அடைந்தாள். தன் கணவனது உடம்பில் தோன்றிய உள்ளுணர்வு மாற்றத்தைக் கண்டு இவருக்கு ஏதோ தீங்கு நேர்ந்திருத்தல் வேண்டும் என எண்ணி அவரை தளர்வின்றி இல்லத்திற்கு அழைத்துச் செல்ல கருத்துடன் அவருடம்பை தொடுவதற்கு நெருங்கினாள். திருமூலராகிய சிவயோகியார் அவள் தம்மை தீண்ட உண்ணாதவாறு தடுத்து நிறுத்தினார். தன் கணவனை என்று மக்கள் முதலிய நெருங்கிய சுற்றத்தார் ஒருவருமின்றி தனி ஆளாகிய அவள் அவரது தொடர்பட்ட நிலை கண்டு அஞ்சி மனம் கலங்கினாள்.
உமது அன்புடைய மனைவியாகிய எளியோனை வெறுத்து நீங்குதலாகிய இதனால் எனக்கு எத்தகைய பெரும் துயரை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் என புலம்பி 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 சென்று விட்டாள். இந்நிலையிலே நிறைதவச் செல்வராகிய திருமூலர் அவளை நோக்கி, நீ எண்ணியவாறு இங்கு உனக்கு என்னுடன் எத்தகைய உறவேதும் இல்லை என கூறிவிட்டு அவ்வூரில் அருந்தவர் பலரும் தங்கியிருந்தற்கென அமைந்துள்ள பொது மடத்திற்கு புகுந்து சிவயோகத்தில் அமர்ந்து விட்டார். தன் கணவரது தன்மை வேறுபட்டதனை அறிந்து கண்ட மூலன் மனைவி அது பற்றி யாரிடத்தும் சொல்லாமல் தவ நிலையனாகிய அவர்பால் அணையாமலும் அன்றிரவு முழுதும் உறங்காதவராய் துயருற்றாள். பொழுது விடிந்ததும் தன் கணவர் நிலையை அவ்வூரில் உள்ள நல்லோரிடம் எடுத்துரைத்தாள். அது கேட்ட சான்றோர் திருமூலரை அணுகி அவரது நிலைமையை நாடி, இது பித்தினால் விளைந்த மயக்கமன்று, பேய் பிடித்தல் முதலாக பெரிதோர் சார்பால் உளதாகியும் அன்று. எனவே சித்த விவகார கலக்கலங்கெல்லாம் அறவே களைந்து தெளிவு பெற்ற நிலையிலே சிவயோகத்தில் இவர் அமைந்திருக்கிறார். எனவே இந்நிலைமை யாவராலும் அளந்தற்கரியதாம் என தெளிந்தனர். இவர் இருவகை பற்றுக்களையும் அறுத்து ஞானோபதேசத்தால் பரமர் திருவடியை பெற்ற சீவன் முக்தர்களைப் போன்று எல்லாவற்றையும் ஒருக்கி அறியவல்ல முற்றுணர் உடையவாக விளங்குகின்றார். ஆகவே முன்னை நிலைப்படி உங்கள் சுற்ற தொடர்பாகிய வாழ்விலே ஈடுபடுவார் அல்லர் என மூலன் மனைவிக்கு அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அது கேட்ட அவள் அளவிலா துயரத்தால் மயக்கமுற்றாள். அருகேயுள்ளவர்கள் அவளை தேற்றி அவளது மனைக்கு அழைத்துச் சென்றனர். சாத்தனூரில் பொதுமடத்தில் சிவயோகி நிலையில் அமர்ந்திருந்த திருமூலர் யோகம் கலைந்து எழுந்து முதல் நாளிலே பசுக்கள் வந்த வழியே சென்று தன் உடம்பினை சேமமாக வைத்த இடத்திற்கு சென்று பார்த்தார். அங்கு அதனை காணவில்லை. அது மறைந்த செயலை மெய்யுணர்வுடைய சிந்தையில் ஆராய்ந்து தெளிந்தார். பெருமுடி கண்ணி பெருமானாகிய இறைவன் உயிர்களிடம் வைத்த பெருங்கருணையினாலேயே அருளிய சிவாகமங்களின் அறம் பொருள்களை இவ்வுலகில் திருமூலரது வாக்கினால் தமிழிலே வகுத்துரைக்க கருதிய திருவருட்டிரத்தால் சிவயோகியரது முந்தைய உடம்பினை மறைப்பித்தறிந்திருக்கின்றார். இம்மைமையினை திருமூலர் தமது முற்றுணர்வினால் தெளிவுணர்ந்தார். இந்நிலையில் தம்மை பின்தொடர்ந்து வந்து ஆயர் குலத்தார்க்கும் தமக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்பதையும் அவர்களுக்கு விளங்க அறிவுறுத்து அருளார். அவர்கள் எல்லோரும் தம்மை விட்டு நீங்கிய பின் சிவபெருமான் திருவுரைகளை சிந்தித்து அவ்விடத்தை விட்டகன்று திருவாவடுதுறை திருக்கோயிலை அடைந்தார். அத்திருக்கோயிலில் வீற்றிருந்தருளும் அம்மையப்பராகிய இறைவனை வணங்கி அத்திருக்கோயிலின் மேற்கே மதிற்புறத்தே உள்ள அரசமரத்தின் கீழ் தேவாசனத்தில் சிவயோகத்து அமர்ந்து உள்ள கமலத்தில் வீற்று அறிந்தனும் அரும்பொருளாகிய சிவபெரும் பொருளோடு இரண்டரக் கூடி ஒன்று கலந்தார். இங்கனம் சிவயோக நிலையில் அமர்ந்திருந்த திருமூல நாயனார் ஊனோடு தொடர்ந்த இப்பிறவியாகிய தீய நஞ்சினால் உள்ளவாம் துயரம் நீங்கி இவ்வுலகத்தார் உய்யும் பொருட்டு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்னும் நால்வகை நன்னெறிகளுக்கும் நால்வகை மலர்களாக விரிந்து விளங்கும் நல்ல திருமந்திர மாலையாகிய நூலை இறைவன் திருவடிக்கு அணிந்து போற்றும் நிலையில் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான் உணர்ந்தனவன் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பற் சென்றனன் தானிரு தானுணர்ந்ததேட்டே என்னும் திருப்பாடலை தொடங்கி ஆண்டுக்கு ஒன்றாக கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகள் இவ்வுலகிலே சிவயோக நிலையில் அமர்ந்திருந்து 3000 திருப்பாடல்களை அருளி செய்தார். எல்லாம் அல்ல பரம்பொருள் அன்பே உருவானவர் என்பதையும் தம் பாடல் மூலம் விளக்குகின்றார் திருமூலர். இவ்வாறாக தமிழ் 3000 ஆகிய திருமந்திர திருமுறையினை நிறைவு செய்து சிவபெருமான் திருவருளாலே திருக்கைலையை அடைந்து அம்முதலுடைய திருவடை நிழலிலே என்றும் பிரியாத்துறையும் பேரின்ப பெருவாழ்வினை பெற்று இனித்திருந்தார் திருமூல நாயனார். நம்பிரான் திருமூலர் அடியேற்கும் அடியேன் கைலை மலையிலிருந்து வந்த திருமூலர் பொதிகை மலையிலே அகத்திய முனிவரை சந்திக்க சென்றபொழுது சோழ நாட்டின் காவிரிக்கரையிலே மூலன் என்னும் பசுமைப்பவன் உடலில் புகுந்து திருமூலராக அவதரித்த இந்த அற்புத தலம்தான் 69 சாத்தனூர். திருமூலர் திருவாவடுதுறை திருக்கோயிலில் படர் அரசமரத்தின் கீழ் சிவயோக பாதத்திலிருந்து அருளிய 3000 அருந்தமிழ் பாடல்கள் திருமந்திரம் எனும் அற்புத தோத்திர சாத்தனூலாக விளங்குகிறது. தஞ்சை மாவட்டம் ஆவடுதுறை அடுத்துள்ள இந்த 69 சாத்தனூர் கிராமத்தில் திருமூலர் திருமந்திர பெருமன்றம் மற்றும் 63 நற்பணி மன்றமும் இணைந்து திருவாவடுதுறை குருமகா சன்னிதானம், தருமபுரம் குருமகா சன்னிதானம், சூரியனார் கோயில் குருமகா சன்னிதானம் மற்றும் திருப்பனந்தாள் குருமகா சன்னிதானம் ஆகிய சிவனருள் சீடர்களின் அருளாசியுடன் 2019ஆம் ஆண்டு இந்த கோயிலானது கும்பாபிஷேகம் செய்து தினசரி வழிபாடு மற்றும் திருவிழாக்கள் நடந்து வருகிறது. அன்னாரது குருபூசையானது நிகழும் குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி, அதாவது 14/11/2024 வியாழக்கிழமை அஸ்வதி திருநாள் அன்று கணபதி ஹோமம், சிறப்பு வேள்வி, அபிஷேகம் மற்றும் அலங்காரம் ஆகிய வைபவங்கள் மிகச் சிறப்பாக நடந்தேற இருக்கிறது. அவ்வண்ணம் தாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு மட்டுமல்லாமல் அவரது அன்னாரது ஆசியையும் மற்றும் அனைத்து நலங்களையும் பெறுமாறு எங்களது குழு தங்களை அன்புடன் அழைக்கிறது.
என்னங்க இந்த ஒரு பசுவின் சிலையை உங்களுக்கு தத்ரூபமாக மிக அழகிய இந்த பசுவின் சிலையை கடைசியாக காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த பசுவை வைத்து தாங்க நம்ம திருமூலரை, அதாவது இந்த திருமூலர் இதே போன்ற ஒரு பசு மேய்ப்பானாக தாங்க இந்த ஊரில் இருந்திருக்கிறாரு. பின்னர் தான் அவரை சிவனானப்பட்டவர் தன்னுடன் ஆட்கொண்டு அவரை திருமூலர் ஆக்கிறார் என்பது தாங்க இந்த தலத்துடைய பெருமை. அவ்வாறு இந்த தலத்தினை நாம் இன்று கண்டுபிடித்தோம். அவர் வழங்கிய திருமூல மந்திரத்தின் மாநாட்டினை இன்று நாம் கண்டுபிடித்தோங்க. ஆசிரியரை வழங்கிய சுவாமிகளை தரிசித்தோம், அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கினோம். மிக அழகிய திருத்தலம். இது போன்று பழைய புராதனமான கோயில்களுக்கெல்லாம் தாங்க வர வேண்டும். புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இதே போன்ற புராதனமான கோயில்களுக்கு தாங்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். அவ்வாறு தந்தாலே போதுங்க. இந்த கோயில், இந்த ஊர் மட்டுமல்லாமல் நமது நாடு முன்னேறும், நமது பண்பாட்டை உலகிற்கு உணர்த்தும் என்பது எந்த ஒரு ஐயப்பாடுமே இல்லைங்க. இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேங்க. அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.